Small Wonders viewers எல்லாத்துக்குமே வணக்கம். நான் இந்த வாரம் உங்களோட என்ன ஸ்டோரி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, கிருஷ்ணர் ஒரு பானைக்கு மோட்சம் கொடுத்தாராம். அந்த கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மகாலட்சுமி எதுலெல்லாம் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நிறையா பேருக்கு தெரியறதில்ல. இந்த கேள்விக்கான பதிலை உங்களுக்கு நான் அந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். கிருஷ்ணர் கோகுலத்தில் நிறைய சேட்டை பண்ணி வளர்ந்து வந்துட்டுருக்காரு. அப்போ ஒரு நாள் யசோதா தயிர் வந்து கடைஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கிருஷ்ணர் அந்த பானையை உதச்சிட்டாராம். அப்போ அந்த பானை கீழே விழுந்து உடஞ்சி போகுது. இப்போ நம்மளோட யசோதா கிருஷ்ணரை துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. கிருஷ்ணர் ரொம்ப தூரம் ஓடிட்டு தன்னோட நண்பன் ததிபாண்டனோட வீட்டுக்குள்ளே போய் ஒரு பானைக்குள்ளே உட்காந்து ஒளிஞ்சுக்கிறாரு. இதை பார்த்த ததிபாண்டன் கிட்ட, டேய் என்னை காட்டி கொடுத்துறாத, எங்கள் அம்மா என்னை துரத்திட்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ததிபாண்டனும் அந்த பானை மேலே ஏறி உட்காந்து யசோதா வர்றப்ப கிருஷ்ணர் இங்கே இல்லை, நீங்கள் வேற எங்கேயாவது தேடி பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள டைவர்ட் பண்ணி விடுறாரு. இப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, டேய் எனக்கு ரொம்ப மூச்சு முட்டுது, சீக்கிரமாக மேலேருந்து எந்திரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பானையை விட்டு மேலே எந்திரி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ததிபாண்டன் சொல்கிறான், கிருஷ்ணா நீ இந்த உலகத்தில் எல்லாருக்குமே மோட்சம் கொடுக்க வல்லவன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ எனக்கு நீ மோட்சம் கொடுக்கறதா வாக்கு கொடுத்தா மட்டும்தான் நான் அந்த பானை மேலேருந்து எந்திப்பேன், இல்லைன்னா நான் எந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிருஷ்ணர் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்க்குறாரு. அப்புறம் அது அவருக்கு எந்த வழியுமே தென்படவில்லை. உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, உனக்கு மட்டும் இல்லை இந்த பானைக்கும் சேர்த்தே நான் மோட்சம் கொடுக்குறேன், தயவு செய்து பானையை மேலேருந்து இறங்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி தான் ததிபாண்டனுக்கும் அந்த பானைக்கும் மோட்சம் கிடச்சிருக்கு. எவ்வளோ க்யூட்டான ஸ்டோரியில். நமக்கு இந்த மாதிரி ஈஸியாக கண்டிப்பாக மோட்சம் கிடைக்காது. அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறது, பக்தியில் கர்ம யோகம், ஞான யோகம், சரணாகதி அப்படின்னு 3 விஷயம் இருக்குது. இந்த 3 விஷயத்த பண்ணுறவங்களுக்கு தான் மோட்சம் கிடைக்கும்னு சொல்கிறாரு. அப்படி இல்லைன்னா நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லைன்னா அன்னதானம் வழங்கணும், தான தர்மங்கள் செய்யணும், அது மூலமாக தான் நம்ம மோட்சத்தை அடைய முடியும் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. இப்போ அந்த கேள்விக்கான பதில் பார்க்கலாமா? மகாலட்சுமி எதுலெல்லாம் வாசம் செய்கிறாங்க அப்படின்னா துளசி, வில்வம், அப்புறம் நெல்லி மரம், இதில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மருதாணிலையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அதனால தான் மருதாணி உங்கள் கையில் வச்சிங்கன்னா மகாலட்சுமி அந்த வீட்டில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை பிடிச்சா